அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. நல்ல பேச்சுக்கு சொந்தக்காரங்களா இவங்க இருக்காங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான நற்குணங்களை கொண்ட நம்மளோட துலாம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நலமா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுதாங்க ஒவ்வொரு நாளையும் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலை இந்த மாதம் ஏற்படக்கூடிய சனி சூரியன் பெயர்ச்சியின் மூலமாக காணல் நீரா மறைய போகுதுங்க. இவங்க வாழ்க்கையே தலைகீழா மாற போகுதுங்க. இது நாள் வரைக்கும் பிரச்சனை மட்டும் நிறைந்து கிடந்த இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடைகளெல்லாம் நீங்க போகுது. திருமணமாகாத துலாம் ராசிக்காரர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க சமநிலை, நீதி மற்றும் தர்மத்தை உயர்த்து பிடிச்சிட்டு இருக்காங்க.
இவங்க மற்றவர்களுக்காக பாடுபட்டாலும் அவர்களின் வாழ்க்கை சமமாக இல்லை. நல்லவர்கள் ஏன் கஷ்டப்படுகிறார்கள், கெட்டவர்கள் ஏன் சிரிக்கிறார்கள் என்ற கேள்வி இவர்கள் மனதில் அடிக்கடி எழுந்துகிட்டு இருக்கு. துலாம் ராசிக்காரங்க நேர்மையானவங்க, கஷ்டப்படுபவர்களுக்கு உதவி செய்பவர்கள். ஆனா இவர்கள் சோதனைகளை அனுபவிக்கிறார்கள். கெட்டவர்கள் சிரிப்பதைப் போல தோன்றினாலும் அவர்களுக்கு பின்னால் கர்ம ரகசியம் இருக்கு. சனி, சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்களின் கலவையால் துலாம் ராசியின் வாழ்க்கை அமைகிறது. அவர்கள் எப்போதும் நியாயம் மற்றும் தவறு பற்றிய கேள்விகளை எழுப்பி சுய பரிசோதனை செய்கிறார்கள். துலாம் ராசிக்காரர்கள் நல்லவர்கள். ஆனால் சில சமயங்களில் அவர்களின் நல்ல குணம் அவர்களுக்கே எதிராக மாறுகிறது. அவர்கள் மற்றவர்களின் பழிகளையும் பாவங்களையும் சுமப்பவர்களாக தெரிகிறார்கள். அவர்கள் மற்றவர்களின் உணர்ச்சிகளுக்கு முன்னுரிமை கொடுத்து மற்றவர்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சமநிலை ஆன்மா தன்னுடைய நிம்மதியை மற்றவர்களுக்காக தியாகம் செய்கிறது. தியாகத்தால் தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு சோதனை வருகிறது. ஆனால் அது அவர்களை தண்டிப்பதில்லை, உயர்த்துகிறது. நல்லவர்கள் கஷ்டப்படுவதற்கு காரணம் அவர்கள் கஷ்டத்தை நியாயமாக எதிர்கொள்கிறார்கள். கெட்டவர்கள் சிரிப்பதற்கு காரணம் அவர்களின் கர்ம கணக்கு இன்னும் திறக்கப்படவில்லை. துலாம் ராசிக்காரர்கள் சமாதானத்தை விரும்புபவர்கள், ஒழுக்கத்தையும் பண்பையும் கடைபிடிப்பவர்கள். அவர்கள் மனதை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள் அதிக வலிகளை சுமக்கிறார்கள். அவர்கள் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். ஆனால் பலர் அவர்களை காயப்படுத்துகிறார்கள். அவர்கள் அன்பு கொடுத்து வலி கத்துக்கொள்கிறார்கள். தூது, ஆலோசனை, கலை, நியாயம் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குகிறார்கள். வாக்காற்றல், நீதிமன்றம், அரசு, கல்வி, இசை, அழகுத்துறை, சமூக சேவை போன்ற துறைகள் அவர்களுக்கு ஏற்ற துறையாய் இருக்கிறது. பணம் தாமதமாக வந்தாலும் நிலைத்திருக்கும். சனி சோதித்தாலும் சுக்கிரன் பாதுகாப்பார். துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி வழிபாடு சிறந்த பரிகாரம். சனிக்கிழமைகளில் பிள்ளையாருக்கு தீபம் ஏற்றி தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துங்கள். செவ்வாய் கிழமைகளில் அனுமன் வழிபாடு செய்யுங்கள். அன்னதானம் செய்யுங்கள். துளசி வழிபாடு செய்யுங்கள். தினமும் பத்து நிமிடம் மூச்சை கவனித்து தியானம் செய்யுங்கள். வெள்ளிக்கிழமைகளில் அம்மன் கோவிலில் பாலபிஷேகம் செய்யுங்கள். வெள்ளை நிற ஆடைகளை பயன்படுத்துங்கள். துலாம் ராசி பெண்கள் நியாயமானவர்கள், வெளிப்படையான குணம் உடையவர்கள், நிகழ்ச்சியாளர்கள். அழகு, கலை, நேர்மை, காதல், மரியாதை ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்கள். காதல் வாழ்க்கையிலோ குடும்பத்திலோ தாமதமான நிம்மதிதான் வரும். துலாம் ராசி ஆண்கள் அழகு, அன்பு, அறிவு மூன்றும் சேர்ந்த புனித சக்தி. பிறந்த வீட்டில் அமைதி வரும். ஆனா அவர்களின் மனம் மற்றவர்களுக்காக வேலை செய்யும். காதல் வாழ்க்கையில சோதனைகள் இருக்கும். ஆன்மீக பாதையில போனா வாழ்க்கை மாறும். அவர்கள் நல்லவர்களாக வாழ்கிறார்கள். துலாம் ராசிக்கு ஏற்ற தொழில்கள் நியாயம், சட்டம், கலை, அரசியல், துறவி, ஆசிரியர், ஆலோசனை. அவர்களின் பேச்சில் காந்த சக்தி இருக்கு. இருபத்தி எட்டு வயதுக்கு பிறகு பொருளாதாரம் மேம்படும். சனி சோதனை கொடுத்தாலும் குரு ஆசீர்வதிப்பார். குடும்பத்தில் அமைதி வரும். நல்ல துணை உங்களுக்கு கிடைப்பாங்க. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி, பார்வதி, காமாட்சி வழிபாடு செய்யுங்கள். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வெண்மை நிற பூக்களுடன் பாலபிஷேகம் செய்து பாலை நெய்வேத்தியமாக வைத்து தீபம் ஏற்றி அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்யுங்கள். சனி பகவானை சமாதானப்படுத்துவது முக்கியம். அன்னதானம் செய்யுங்கள், தியானம் செய்யுங்கள். நீல நிற ஒளியை கற்பனை செய்து ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று ஜபம் செய்யுங்கள். காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்று வழிபாடு செய்யுங்கள். திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கு சென்று வாருங்கள். திருமலை திருப்பதி வெங்கடேஸ்வரா பெருமாளை வேண்டிக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு தராசு மாதிரிங்க. ஒரு பக்கம் துன்பம், ஒரு பக்கம் இன்பம் இருக்கும். இன்பத்தை அடைய நம்பிக்கை முக்கியம். கடவுள் அவர்களை உச்சிக்கு கொண்டு போக தயார்படுத்துகிறார். அவர்கள் அழும்போது கடவுள் அவர்களின் சாபத்தை கழுவுகிறார். அவர்களின் நியாயம், நேர்மை, பொறுமைதான் அவர்களின் செல்வம் மற்றும் வலிமை. நீதியில் நடப்பவன் தாமதமாக வளர்வான். ஆனால் ஒரு நாள் எல்லோரும் அவனை தேடி வருவார்கள். சத்தியத்தோடு நின்றால் கடவுள் உயர்த்தி வைப்பார். துலாம் ராசிக்காரர்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, மூணு, ஒன்பது, பதினைந்து, இருபத்தி நான்கு, முப்பத்தி மூணு, நாற்பத்தி ரெண்டு. தவிர்க்க வேண்டிய எண்கள் நாலு, எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் இளஞ்சிவப்பு, நீலம், வெள்ளை. தவிர்க்க வேண்டிய நிறங்கள் கருப்பு, மஞ்சள், சாம்பல். வழிபட வேண்டிய தெய்வங்கள் மகாலட்சுமி, அம்மன், வெங்கடேஸ்வர பெருமான். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் தென்கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை. அதிர்ஷ்டமான நேரம் மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரை. அதிர்ஷ்டக்கல் வைரக்கல். அதிர்ஷ்ட விலங்கு யானை. அதிர்ஷ்ட பறவை நாரை. தினமும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் ஓம் லட்சுமி தேவியே நமக, ஓம் சனீஸ்வராய நமக, ஓம் நமோ நாராயணா. வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றி ஓம் லட்சுமியே நமக மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். திங்கட்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அலமாரியில் குபேர தீபம் ஏற்றி ஓம் குபேராய நமக மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள்.
ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் போது வெண்மை அல்லது இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை பயன்படுத்துங்கள். கிழக்கு திசையில் கண்ணாடி வைத்தால் செல்வம் பெருகும். மாலையில் ஆறு மணிக்கு பின் வீட்டில் தீபம் அணையக்கூடாதுங்க. துலாம் ராசி நியாயத்தின் தராசு. உண்மை பேசக்கூடிய இதயம், அழகு, அன்பு, நம்பிக்கை இந்த மூன்றும் சேர்ந்த ஒளி. அவர்கள் ஒருபோதும் ஒருவரை கூட காயப்படுத்த விரும்ப மாட்டார்கள். மற்றவர்களின் நிம்மதிக்காக பாடுபடுவார்கள். வாழ்க்கை அவர்களை சோதித்தாலும் கீழே விழ விடாது. அவர்கள் தெய்வத்தோடு இணையக்கூடிய சோதனையாகவே இருக்கும். துலாம் ராசிக்காரன் அழுதால் அதில் ஒரு நியாயம் இருக்கும். அந்த நியாயம் அவர்களை தங்கமாக மாற்றும். அவர்களின் மௌனம் கூட ஒரு தவறு. அவர்களின் வாழ்க்கையில் வரக்கூடிய தடைகள் தோல்வி கொடுக்காது. அவர்களின் நியாயத்தை பேசக்கூடிய இதயம் கடவுளுடைய ஆசீர்வாதமா இருக்குதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் சித்திரை மூன்று நான்காம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவர்கள் திரும்பி வரப்போறாங்க. உறவு பலப்பட போகுது. தொலைபேசி தொடர்பு மூலமா சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடும் முயற்சியில ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் இடம்பெற போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாற போகுதுங்க.
அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகள் நிறைவேற போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. மனம் மகிழ்ச்சி அடைய போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் எடுத்த காரியங்கள்ல உடனே வெற்றி ஏற்பட போகுதுங்க. சில காரியங்கள்ல தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்கள் விடாமுயற்சியின் காரணமாக உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. பழகும் நண்பர்களை எடை போட பழகிக்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
சூரியன் மற்றும் சனி பெயர்ச்சியால நம்மளுடைய துலாம் ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுதுங்க. மனசுல இருந்த குழப்பம் நீங்கி மன அமைதி அதிகரிக்க போகுது. ஆற்றல் சக்தி உயரப் போகுது. நீதி புணர்ச்சி கூடி சரியான முடிவை எடுக்க போறீங்க. ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, தெளிவா நீங்க செயல்பட போறீங்க. வாழ்க்கை ஒழுக்கம் உருவாக போகுது. நிலைத்தன்மை வரப்போகுது. பொறுப்புணர்வு அதிகரிக்க போகுது. சமூக மரியாதை உயரப்போகுது. வேலை வாய்ப்புகள் அதிகரிக்க போகுது. வியாபார முன்னேற்றம் ஏற்பட போகுது. பண நன்மை பெருக போகுது. தன் வருத்தங்களை தாங்கும் சக்தி கிடைக்க போகுது. சுய கட்டுப்பாடு அதிகரிக்க போகுதுங்க. குடும்பத்துல நல்லிணக்கம் வளர்ச்சி பெற போகுது. உயர் பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. திறமைகள் வெளிப்பட போகுது. நம்பிக்கையுடன் செயல்படும் ஆற்றல் உயரப் போகுது. உடல் நலம் வலுவடைய போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க போகுதுங்க. முடிவு எடுக்கும் திறன் தெளிவாக போகுதுங்க. நீதிக்கான போராட்டத்துல வெற்றி பெற போறீங்க. அரசு சம்பந்தப்பட்ட நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. நண்பர்கள் உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. நேரத்தை மதிக்கும் பழக்கம் உருவாக போகுது. கலை திறமை வெளிப்பட போகுது. மன உறுதி வலுவடைய போகுதுங்க. புதிய முயற்சிகள்ல வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாழ்க்கை அனுபவம் மூலம் அறிவு பெருக போகுதுங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுதுங்க. உள்ளுணர்வு வளர்ச்சி பெற போகுதுங்க. சமூக தலைமைத்துவம் வெளிப்பட போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அழகான வாழ்க்கையா மாற போகுதுங்க. கூர்மையான தராசு என்பதற்கேற்ப புத்தி யோசனையுடனும் அதே வேளையில கவர்ச்சியாகவும் பேசி அனைவரிடமும் காரியங்களை சாதித்து கொள்ளும் துலாம் ராசிக்கார அன்பர்களே, இந்த மாதம் குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. நீங்கள் பேசும் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு அக்னியை போல சுடலாங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போது கவனமா பேசுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்குங்க. நல்ல செய்கையினால மட்டும்தான் புகழை தக்க வைத்து கொள்ள முடியுங்க. வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்க போகுதுங்க. உங்களுடைய குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நீங்க அரசு துறையில பணிபுரிந்தாலும் சரிங்க, தனியார் துறையில பணிபுரிந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது.
பொருளாதாரம் சரளமாக கிடைக்க போகுது. உங்களுடைய புகழ் இந்த உலகத்துல நிலைச்சிருக்க போகுதுங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரே வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. கலைத்துறையினருக்கு உங்களுடைய கலை திறமையை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. மனம் ஆன்மீக வழியை அதிகம் நாட போகுதுங்க. பேசும் வார்த்தைகள்ல அனல் வீச போகுதுங்க. நற்செயல்கள் செய்வதில் புகழ்பலம் பெற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. துலாம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஏழுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர் முல்லை மலருங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் பணங்காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிற தேவை கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒருவேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில செஞ்ச பாவங்கள் எல்லாம் மறைகிறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணினா போதுங்க. உங்க வாழ்க்கையில உங்களுடைய எண்ணம் போல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.